Before that, media friends and invited guests gave a, a quick question How was the film? Amazing. And then, Amazing. Yes. Okay, literally, I am so emotional. Everybody emotions are and I'm very sure all of you are feeling the same as well. I hope all of you had a great time watching the film. Am I right? ാണ്

super duper one and only mari selvaraj so now i think he deserves a huge round of applause and expressing all our respect mari selvaraj is here with us ladies and gentlemen it's such an honor to have you with us today sir and we have watched the film and we have a lot to tell you and convey you and here is I think I'm going to stand a round of applause <laughs> to Maris Selvaraj. <laughs> thank you, thank you very much, sir. And Padam today, August 30th. critical appraisals are the And tomorrow, on 30th August, Varai will be released in Kerala across 70 theatres. Distributed by Dream, Big. being here in Kerala. And Varai is getting ready to be released in theatres tomorrow in Kerala. So, over to you, sir. A few words. ரொம்ப சினிமாக்கள் சினிமா கற்றுக்கிட்ட காலங்களில் மலையாள சினிமாக்கள் வந்து ரொம்ப இன்ட்ரஸ்டிங்காக பார்க்க வளர்ந்த ஒரு பையன் நான் அது பையன் பெருமாள் கர்ணன் மாமன்னன் இந்த மூணு படமுமே இங்கே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க நிறைய ஃபேன்ஸ் பேசினாங்க ஒரு கனெக்ட் இருந்துச்சு எனக்கு எப்பவுமே வந்து நம்ம படம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு பட் பாலை டுவெண்ட்டி த்ரீ ரிலீஸ் பண்ண முடியல பட் நீங்கள் ரிலீஸ் ஆகுறதுக்கு அப்படிங்கிற சந்தோஷம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்க அப்படிங்கிற சந்தோஷம் இப்போ நீங்கள் தான் பேசணும் ஏன்னா இது ஒரு ஆடியன்ஸ் பார்வையாளர்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் அவங்க என்ன எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சதாக மட்டும் எடுக்கப்பட்ட படம் ஏன்னால் நான் அதை பற்றி பேசுகிறது ஒன்றுமே இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க தான் சொல்லணும் தேங்க் யூ டெஃபினட்லி ஐ அம் ஷூர் இஸ் டுமாரோ இன் கேரளா எல்லாருக்கும் வணக்கம் நமஸ்காரம் ஆக்சுவலா நான் பைப் மாஸ்டர் அப்புறம் நான் ப்ரொடியூசர் ஓகே மலையாளத்தில் நிறைய பிரச்சனை செய்துட்டு மாஸ்டர்ஸ் கிராண்ட் மாஸ்டர் திருவம்பாடி தம்பா தட்டத்தின் மதுரை மரியாதை கோப்ரா லால் சாரோ கோப்ரா நிறைய படம் காயம்புரம் கொச்சுண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன் அசில் ப்ரொடியூசர் ஆக்சுவாக ரெண்டு பேர் இருக்காங்க மாரி செல்வாசில் ப்ரொடியூசர் நானும் ப்ரொடியூசர் ரொம்ப சந்தோஷம் இது பிகாஸ் ஒரு ஒரு ஸ்மால் ஃபிலிம் இவ்வளோ பிக் ஸ்கேலுக்கு ஆடியன்ஸ் வந்து அதை பர்சனலாக கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனது தே வில் என்ஜாய் தட் ஃபிலிம்ல கேள்வி ஸோ அது ரொம்ப சந்தோஷம் எவ்ரிபடி அந்த எமோஷனை கனெக்ட் பண்ணிட்டாங்க ஸோ இப்போ ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் மக்கள் வாழையை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அதேமாரி கேரளாவும் எங்களுக்கு ഒരുപാട് വിശേഷങ്ങൾ പറയാനുള്ളത് എല്ലാവർക്കും നമസ്കാരം ഒരുപാട് സന്തോഷം ഗസ്റ്റുകൾക്ക് എല്ലാവർക്കും ഒരുപാട് താങ്ക് യു നിങ്ങളാണ് എനിക്ക് പോയി ഈ സിനിമയെ പറ്റി കൂടുതൽ സംസാരിക്കേണ്ടത് വാഴ കഴിഞ്ഞ ഇരുപത്തി മൂന്നാം തീയതിയാണ് തമിഴ്നാട്ടിൽ റിലീസായത് അന്ന് മുതൽ എല്ലാവരും ചോദിക്കുന്നുണ്ട് എന്നാണ് കേരളത്തിൽ റിലീസ് റിലീസെന്നുള്ളത് സോ നാളെ മുതൽ കേരളത്തിൽ നമുക്ക് എല്ലായിടത്തും കാണാൻ പറ്റും ഇതെനിക്ക് സ്പെഷ്യൽ ആയിട്ടുള്ളൊരു സിനിമയാണ് എൻ്റെ ലൈഫിൽ ഒരു ഡിഫറെൻറ്റ് എക്സ്പീരിയൻസാണ് സോ അത് എല്ലാവരും ആക്സെപ്റ്റ് ചെയ്യുന്നു ഒരുപാട് ആൾക്കാർ കാണുന്നു അഭിപ്രായം പറയുന്നു എന്നുള്ളത് ഒരുപാട് സന്തോഷം Thank you, thank you so much, and be ready to get even more compliments. Isn't uh, that the floor open? Should So please. sir. First of all, amazing film. Thank why is it more like a film or a film? Why is it a It's a wonderful film. Uh, no, no, the, what was the inspiration to do, to do this film? Why? Mainly, you said it is your story, but. seeing in the screen it will it, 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 it something connecting connecting to you know எங்கிட்ட என்னை பற்றி யோசிக்கும் போது நான் என்னை பற்றி தனியாக யோசிக்கும் போது எனக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு கதை இதுதான் நான் யார் அப்படின்னு நான் யோசிச்சேன்னா நான் எங்கே இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு யோசிச்சேன்னா என்னோட வே என்னோட ரூட்டை நான் யோசித்தேன் அப்படின்னா எனக்கு இந்த கதை ஞாபகத்தை வந்து இருக்கும் நான் ஹாஸ்டல் இருக்கும் போது என்னோடய டேரக்டர் என்ன ஏதாவது கதை சொல்கிறான்னு சொல்லும்போது அப்போ சொன்ன கதை இது இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் நான் டேரக்டர் ஆனதுக்கப்புறம் பெரிய இருந்தன் மாமன்னெலாம் வந்துக்கப்புறம் குயிஸ் மகிசோல்ராஜ் அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆன்சர் வந்துகிட்டே இருக்கும் இப்போ எவ்ரி ஃபிலிம் என்னோடய மூணு படம் ரிலீஸ் ஆகும்போதுமே மஹேசிவராஜ் நான் யாரு அப்படின்னு ஒரு டிபேட் கிரியேட் ஆகி போயிட்டே இருக்கும் பட் நானே அதை சொல்லிடலாம் நான் யார் நான் எங்கேருந்து வரேன் அப்படிங்கிற சொல்லிடலாம்னு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் வாழை சார் சார் போய் சார் ஆக்சுவலி அதிகம் சொன்ன எங்கள் ஊர் பசங்க தான் அவங்களோட ரிலேட்டிவ் பசங்க தான் பசங்க அவனுங்க என்னோடய ஆட்டிடியூட்டில் என்னோடய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க நான் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கையை நான் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை இப்போது வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க பெருசாக சேஞ்ச் இல்லை எனக்கும் அவங்களுக்கு பெருசாக சேஞ்சஸ் தெரியல நான் அப்போ எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருந்தாங்க கூட்டி வந்துட்டு சேம் அதே ஸ்கூலில் இருக்காங்க அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அந்த லைஃப் ஸ்டைலெலாம் வாழ்ந்துட்டுருக்காங்க ஏன்னா கொஞ்சம் கையில் ஃபோன் வச்சுட்டு வந்துட்டுருக்கானுங்க கையில் ஃபோன் இருக்கும் அவ்வளோதான் பெருசா சேஞ்சஸ் இல்ல கூட்டிலும் ஈஸியா அடாப்ட் பண்ண முடியும் எப்படி சார் அந்த ஆக்சிடன் கட்டுக்குள்ள அவங்க அங்க மோல்ட் பண்ணாங்க ட்ரைனிங் ஏதாவது இருந்ததா ட்ரைனிங்னா ஒன்லி எமோஷனல் கனெக்ட் தான் எனக்கு அவங்களுக்கு மேலே எமோஷனல் கனெக்ட் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அக்கா இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சு நடிச்சிருக்க அத்தனை பேருமே இந்த க்ரௌட் டோட்டல் க்ரௌடே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் தான் அந்த பசங்களோட ரிலேட்டிவ் தான் அப்போ அம்மா அளவு போதும் அவன் பார்ப்பான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக அம்மா அழுதுகிட்டு இருப்பான் ஓகேங்களா அவங்க க்ரௌடுலேருந்து அழுதுகிட்டு இருப்பாங்க அதையும் அவன் பார்த்துட்டு இருப்பான் ஈவன் அப்படின்னு அதில் எவ்ரி கேரக்டர்ஸ் எல்லாருமே அவன் தெரிஞ்சவங்க தான் வெளாட் அதனால் அவங்க ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம் அப்போ என்னோட என்னோடய கதை இது மொத்தம் என்னோடய வில்லேஜோட கதை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இந்த கதை டெய்லி கேட்டு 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 அவனுக்கு வந்து அது ஈஸியாக கனெக்ட் ஆகிடும் அப்போ இன்னொன்று என்னோடய ஆட்டிடியூட்டை அவனை ஈஸியாக கேட்ச் பண்ண ஆரமிச்சுட்டான் நான் ஊரில் எப்படி என்னோட என்னோடய வில்லேஜில் நான் எப்படி வாழ்ந்துருக்கேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்டை வந்து அவன் ஈஸியாக அந்த ஆக்டிங்காக அவனுக்கு இன்றைக்கி கேட்குறது ஆக்டிவாக கணிச்சிட்டு அவன் ஆக்டிவாக அதை யோசிக்கவே இல்லை அதுதான் ஆக்டிங் நினைக்க அவன் நினைக்கல நான் என்ன பண்றேனோ அதை அப்படியே பண்ணி அவன் பழகிட்டான் ஆனால் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அவன் இப்போ ட்ரைனிங்காக பண்ணல இப்போ என்னென்னா மாமனன் ஷூட்டிங் முடிச்சிட்டு உடனே அப்படியே போய் ஆரம்பிச்சது அந்த படம் எந்த ட்ரைனிங்லாம் பண்ண பசங்க கண்டு போய் இவங்க தான் முடிவு பண்ண அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஷெட்யூலில் முடிச்சுட்டு படத்து தேங்க் யூ சார் முள்ள எல்லா படத்தில் பெரிய பெருமாளாக இருந்தாலும் சரி மாமரன் இருந்தாலும் சரி எல்லாத்துலேயும் ஒரு ரோ இது ஸ்டோரிஸ் இருக்குது ஆனால் சொசைட்டியில ஒரு புரொட்டஸ்ட் மாதிரி க்யூட் பண்ணுறேன்

டிஸ்கிரிமினேஷனை பற்றி ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதை தப்பிக்கிறதுக்கான வழிகள் நிறைய வந்துடுச்சு இப்போது பட் மிக்டீமே பேசும்போது மிக்டீம் பேசிய அவனுடைய சூழல் வந்துடுச்சுங்க இங்கே யார் பாதிக்கப்பட்டானோ அவன் பேசினா மட்டும்தான் ஒரு குறைந்தபட்சம் டிஸ்கஷனாக ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துவிட்டோம் ஒரு காலத்தில் மிக்டீம் பேச மாட்டாங்க மிக்டீம் பேசாமல் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு இடையில ஒரு ஒரு சோர்ஸ் இருக்கும் அவங்க தான் பேசுவாங்க இப்போ அந்த சோர்ஸ் மேலேயோ டவுட் வந்துடுச்சு எல்லாத்துக்கும் உண்மையை பேசணா போய் பேசணும்னு சொல்லி அப்போ நேரடியாகவே பாதிக்கப்பட்ட ஒரு வக்தின் தான் அவங்களோட கதையை பேச வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்துட்டோம் அதுதான் மெயின் ரீசன் நான் என் வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கையை நான் பே நான் பேசும்போது இருக்கிற வீரியம் மற்றவங்க பேசும்போது இல்லைங்கிற டவுட் எனக்கு வந்துடுச்சு எனக்காக பேசக்கூடியவங்க எனக்காக பேசக்கூடியவங்க அவங்க தன்னை காப்பாற்றிக்கொண்டே பேசுகிறாங்க அந்த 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 இடத்துல அவங்களும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற புரிஞ்சலாம் அவங்களுக்கு இல்லை இப்போ எனக்காக ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அவர் இருக்காரு ஆனால் அவர் அவரை சேவ் பண்ணிக்கிட்டு நான் காக பேசற அப்ப அந்த டவுட் வந்ததனால என்ன பண்றேன் நீங்க தள்ளுங்க நானே பேசுறேன் அப்படி சொல்றனால தான் அந்த தேங்க்யூ சோ ரைட் ட ப اوكي சோ when you are talking about this discrimination even uh, within the industry we are uh, finding out this kind of in, in discrimination especially in malayalam industry now we are discussing hema committee report and uh, most discussed, sorry, undiscussed parties, the assistant directors and other junior artists uh, facing uh, lots of uh, right, uh, what, what do you say, human right violation. That's the term I think. So uh, last year there was an allegation against you, came in social media saying that you, a junior artist was assaulted in the set of Padelu Pirumar, and a lot of similar incidents are coming out. Can I get a clarification on this topic? What is this? Uh, no, la last year, uh, a post in Facebook came out, uh, in that I think uh, it was a clip of uh, an interview. அண்ட் தாட் த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆக்டலின் பரவேதம் பெரும்பல் ஹாஸ் கம் ஆக்ட் சரிதான் தவர் லாட் ஆஃப் அப்யூசஸ் ஹப்பன் இன் த செட் ஆஃப் தட் மூவி இஸ் தர் ட்ரூல் இஸ் தர் எ தெரில எனக்கு நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்து அவங்க சொன்னதார்க் போனமா யாரும் சொல்லணும்னு தெரில நான் என்னோட என்னோட ஃபோர்ஸ்ட் நான் என்னோட என்னோட சோட்டிங் ஸ்பாட்டி எப்படின்னு எனக்கு தெரியும் ஓகேங்களா அவங்க நான் ஆக்ட்டிங் வாங்கிருப்பேன் அதை வேற யாராவது தப்பாக சொல்லியிருப்பாங்க அவங்களோதான் அவங்க சொல்லுங்கள் வரைக்கும் என்னோடய ஆக்டர்ஸ்க்கு தெரியும் எனக்கு நான் என்னவா எமோஷனலாக ஹேண்டில் பண்ணுறேன் என்னவா ஃபாலோ பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு என்னோட என்னோடய ஆக்டர்ஸுக்கு தெரியும் ஓகே என்னோடய மூணு சினிமாக்களும் என்னோட ஆக்டர்ஸ் தான் சொல்லணும் இன்னொரு சொல்ல முடியும் ஏன்னா அவங்க யாருமே என்னோட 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 ஆக்டர்ஸுக்கு என்னோடய கண்ணியும் தெரியும் என்னோடய கோபமும் தெரியும் உங்களுக்கு உங்களுக்கு எப்போவுமே வந்து அது மட்டும் தான் தெரியுது நான் அவங்ககிட்ட கெஞ்சு அவங்களுக்கு வராது ஓகேங்களா என் ஆக்டர்ஸ் என் கண்ணிலையும் பார்த்துருக்காங்க என் கோபத்தையும் பார்த்துருக்காங்க என்னோடய மௌனத்தையும் பார்த்துருக்காங்க என்னோடய அமைதி சைலன்ஸையும் பார்த்துருக்காங்க என்னோடய லோன்லையும் பார்த்துருக்காங்க அவங்க ஓகே என்னோடய ஆக்டர்ஸ்க்கு என்னோட எல்லா விஷயம் தெரிஞ்சு என்னோடய ஃபோர்த் ஃபிலியும் நாலு படத்துலையுமே என்னோடய ஆக்டர்ஸ்க்கு என்னோடய ஒத்த கதையுமே தெரியும் எந்த ஆர்ட் ஆக்டர்ஸுமே மாரிசெங்கராஜ் அப்படிங்க ஒற்று தெரியாமல் நடித்ததே கிடையாது நான் அவங்கள கூப்பிட்டதே கிடையாது எப்படி ஆக்டர்ஸ்க்கும் என்னோடய ஒட்டுமொத்த கதையும் சொல்லிட்டு தான் நான் ஆக்டிங்கே கூப்பிடுவேன் இங்கே இருக்க எல்லா ஆக்டர்ஸ் நிகிலாவாக இருக்கட்டும் ஹீஷாவாக இருக்கட்டும் என் கூட நடித்த எல்லாத்துக்குமே என்னோட ஒட்டுமொத்த கதையும் நான் சொல்லியிருப்பேன் ஒட்டுமொத்த கதையும் அவங்களுக்கு தெரியும் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் மேக்கிங் தி கிளாரிஃபிகேஷன் அண்ட் வாட் இஸ் யுவர் டேக் ஆன் திஸ் டிஸ்கஷன்ஸ் ஹேப்பனிங் இன் மலையாளம் இன்டஸ்ட்ரி ரிகார்டிங் திஸ் டிஸ்கிரிமினேஷன் எனக்கு தெரியல கரெக்டா நான் அத பத்தி நான் ஃபுல் டீடைல்ஸ் கரெக்ட் பண்ணேன் ஓகே பட் விக்டிம் பாதிக்கப்பட்டவங்க பேசுனாங்கன்னா அதுக்கு நம்ம செவி சாட்சி தான் ஆகணும் அதுக்கு நம்ம வந்து காதுகள் கொடுத்து தான் ஆகணும் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க பேசுனாங்க அப்படின்னா நாம் அதை உதாசீனப்படுத்த முடியாது

அந்த படத்தில் எங்கள் சித்தப்பாவோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டேன் எங்கள் சித்தப்பா பையனும் இந்த இந்த விபத்துல இறந்து போயிட்டான் த சேகர் கேரக்டர்ஸ் மை சித்தப்பாவோட சன் ஓகே அந்த அந்த ரெஃபரன்ஸ் ஒரு கம்யூனிஸ்ட் வீட்லேயும் இந்த இந்த சம்பவம் நடந்துச்சு இந்த நிகழ்வு நடந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு ஓகே அதனால அவரோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த படத்தை பண்ணிடுறேன் தேங்க்யூ മറ്റു ഭാഷകളെ പൊതുവേ നമ്മൾ പോകുമ്പോഴത്തേക്കും நமக்கு கொஞ்சம் ബാരിയേഴ്സ് പ്രശ്നം ഉണ്ടാവുമല്ലോ ഇപ്പൊ ലാംഗ്വേജ് ആണെങ്കിലും അങ്ങനെയൊക്കെ

സാറിൻ്റെ ലൈഫ് ഫുള്ള് സാർ നമ്മുടെ അടുത്ത് എല്ലാവരുടെ അടുത്തും പറയാറുണ്ട് സാർ എങ്ങനെയാണ് സാർ മാറി സർവരാജായത് എന്നുള്ളൊരു കഥ നമുക്ക് എല്ലാവർക്കും അറിയുന്നതും ഉണ്ട് ഇത് കാണുമ്പോൾ മൂപ്പരുടെ സിസ്റ്ററിൻ്റെ മൂപ്പരുടെ ഫാമിലി ഈ കാണുന്ന ഊരിലുള്ള ആൾക്കാർ പത്തൊമ്പത് പേര് മരിച്ചത് ഇവരുടെ റിലേറ്റീവ്സാണ് എല്ലാവരും മരിച്ചിരിക്കുന്നത് സോ അങ്ങനെ ഒരാൾ ആ സിനിമ എടുക്കുമ്പോൾ അതിൻ്റെ ഒരുപാട് ഹാർഡ്ഷിപ്സ് ഉണ്ടാവാം ഒരുപാട് ഇമോഷണൽ ഡ്രോമാസ് ഉണ്ടാവാം ഇതെങ്ങനെ ഷൂട്ട് ചെയ്തു എന്നാണ് ഞാൻ ആലോചിക്കുന്നത് കാരണം ബുദ്ധിമുട്ടായിരിക്കുമല്ലോ ഒരാൾക്കത് പിന്നെയും അല്ലെങ്കിൽ കൂടെ തന്നെ ഗോത്രവും ചെയ്യുക എന്ന് പറയുന്നത് സോ എനിക്കത് നമ്മളതിനെ പാർട്ടായിട്ട് നിൽക്കുക അതിൻ്റെ അദ്ദേഹത്തിൻ്റെ ലൈഫിൽ ഏറ്റവും ബെസ്റ്റ് സിനിമ അദ്ദേഹം ആഗ്രഹിക്കുന്ന അദ്ദേഹത്തിന് ഈ സിനിമയിൽ വന്നപ്പോൾ ഈ സിനിമ ചെയ്യണം എന്നായിരുന്നു ഏറ്റവും കൂടുതൽ ആഗ്രഹം അപ്പോൾ അങ്ങനെ ഒരു സിനിമയുടെ ഭാഗമായിട്ട് നമ്മൾ നിൽക്കുക എന്ന് പറയുന്നതാണ് ഏറ്റവും സന്തോഷമുള്ളത് എനിക്ക് തമിഴ് അറിയാവുന്നതുകൊണ്ട് അങ്ങനെ ഒരു ബാരിയർ ഫീൽ ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നില്ല മീൻസ് ലാംഗ്വേജിൽ ഡബ്ബിങ്ങിലൊക്കെ അവർ ഇരുന്നിട്ട് എല്ലാ എല്ലാ സ്ലാങ്ങൊക്കെ അവർ തന്നെയാണ് കറക്റ്റ് ചെയ്യുന്നത് లాంగ్వేజ్ అవేనొదంటే స్లాంగ్ కొంచెం ఈజీలీ పలికేం പറ്റకతరు టీచర్ ரொம்ப ఆйгаరు కాబట్టి అవి కుటిళ్ళు బయట ఆసది వాడి చేదుడు అప్పుడు ఈ కుటిళ్ళంటే ఏమైనా కనెక్షన్ వస్తుందా ఏమైనా పరిమిచి చేయనే సమయతల్లదా సంసారించు ఏమైనా కనెక్షన్ ఆ రెండు బాయ్స్ ఆ రెండు బాయ్స్ మాత్రమే ల స్కూల్లో ఉన్నవల్ల పిల్లలారు బయంగా ി പിള്ളേരാണ് എല്ലാരും ഇവരുടെ ഇവരാണെങ്കിലും ശരി എല്ലാവരും അതുകൊണ്ട് തന്നെ പറഞ്ഞാൽ ഞല്ലേ ആ സിനിമയിൽ അഭിനയിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങൾ കുറച്ച് പേരല്ല ബാക്കിയുള്ളവരെല്ലാം അതിന്റെ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റുകൾ അടക്കം ആ നാട്ടിലുള്ള ആൾക്കാരാണ് അപ്പൊ അവർക്ക് ഇപ്പൊ നമ്മൾ ഡയലോഗ് തെറ്റിപ്പോയാലും ഇവന്മാര് നമ്മളെ കളിയാക്കും ഇവന്മാർ നമ്മളെ പുച്ഛിക്കും എന്നെ എന്നൊരാള് പറഞ്ഞു അപ്പൊ അങ്ങനെ ഉണ്ട് അപ്പം നല്ല കുട്ടികളാണ് നമ്മൾ അഭിനയിക്കുമ്പോഴും നമുക്ക് ഭയങ്കരമായിട്ടൊരു ഇവരിത്രയും നന്നായിട്ട് അഭിനയിക്കുകയോ ഇവർ ഇത്ര ഇവരുടെ അവർ അഭിനയിക്കുകയാണെന്ന് അവർക്കറിയില്ല അവരടുത്ത് പറഞ്ഞു കൊടുക്കുന്ന കാര്യങ്ങൾ അവർ ചെയ്യാനാണ് നമ്മൾ എല്ലാം ഫീഡ് ചെയ്ത് കൊടുത്തിട്ടാണ് അവരുടെ അടുത്ത് നമ്മൾ വാങ്ങിക്കും വാങ്ങിക്കുന്നത് പക്ഷെ അവർക്ക് അറിയില്ലല്ലോ അവർ എങ്ങനെയാണ് അഭിനയിച്ചിരിക്കുന്നത് എന്നുള്ളത് എനിക്കും ഈ സിനിമ ഇറങ്ങുന്നതിന് മുന്നേറ്റവും ആഗ്രഹം അവർ ഈ സിനിമ കാണുമ്പോൾ എങ്ങനെയായിരിക്കും അവർ ഫീൽ ചെയ്യുന്നത് നല്ലതായിരുന്നു അല്ലെങ്കിൽ അവരെ ഒരു ആക്ടേഴ്സായിട്ട് വന്ന് നിൽക്കുമ്പോൾ അതുപോലെ ഒരുപാട് മീഡിയ ഉണ്ടാവും ഒരുപാട് ആൾക്കാർ അവരെങ്ങനെ അതെങ്ങനെയാണ് റിസീവ് ചെയ്യുക എന്നുള്ളതാണ് എനിക്ക് ഭയങ്കര ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു ഞാനത് ഭയങ്കര എനിക്ക് എനിക്കവർ ഞങ്ങൾ പോയിരിക്കുന്ന എല്ലാ പ്രോഗ്രാംസിനും എനിക്ക് അവരെങ്ങനെ കാണും ഞാൻ എവിടെ ഇരുന്നാലും ഇവരെ നോക്കും കാരണം ഇവരത് എങ്ങനെയാണ് എൻജോയ് ചെയ്യുന്നത് അതെനിക്ക് സാറും പിന്നെ നമുക്ക് ഡാൻസ് പഠിപ്പിക്കാൻ രണ്ടുപേരും വന്നിട്ടുണ്ടായിരുന്നു അവരും കൂടെയാണ് ചെറിയ ഒട്ടും എളുപ്പമല്ലായിരുന്നു റിയില്ല പക്ഷേ എങ്ങനെയാണെങ്കിലും നല്ല പടം ഒന്ന് ഒന്നാമത് സാറ് കണ്ടിരിക്കുന്ന ആൾക്കാരാണ് ഈ സിനിമയിലുള്ള എല്ലാവരും സാറിന് ഡിലീറ്റ് ചെയ്യാൻ പറ്റുന്ന ആണ് അപ്പം അവരെങ്ങനെ ഇരിക്കണം എന്നുള്ളത് സാറിന് അറിയാം അപ്പം നമുക്ക് ചിലപ്പോൾ അറിയുന്നുണ്ടാണല്ലോ എന്താണോ വേണ്ടത് അതിലേക്ക് നമ്മൾ എത്തുക എന്നുള്ളതാണ് ചെയ്യേണ്ടത് അത് അതുകൊണ്ട് തന്നെ ബുദ്ധിമുട്ടായിരുന്നു ലാസ്റ്റ് ടു ക്വസ്റ്റ്യൻസിലേക്കാണ് നമ്മൾ പോകുന്നത് ടു ക്വസ്റ്റ്യൻസ് അവസാനത്തെ രണ്ട് ക്വസ്റ്റ്യൻ ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ചേട്ടൻ ഞാനത് മാതൃഭൂമിക്ക് കൊടുത്ത ഇന്റർവ്യൂ അല്ല എൻ്റെ അടുത്ത സിനിമയുടെ പ്രൊമോഷന്റെ ഭാഗമായിട്ട് പോയപ്പോൾ അവരടുത്ത ഇന്റർവ്യൂ നിന്ന് അവർ കട്ട് ചെയ്തിട്ട് വേണം അതിൻ്റെ മാതൃഭൂമിക്ക് അതിൻ്റെ മാതൃഭൂമിയിൽ ചേട്ടൻ വായിച്ചത് മാതൃഭൂമി സാറിന്റെ ഫാനാണ് സാറിന്റെ സിനിമയിൽ കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട് ഏതെങ്കിലും തരത്തില് സാറിന്റെ വ്യക്തി അധികാരികൾ സാറിന്റെ സിനിമയിൽ ഇടപെട്ടിട്ടുണ്ടോ സെൻസറിംഗ് സിനിമയിൽ ബാധിക്കാറുണ്ടോ എന്നെങ്കിലും இத்திரம் ரோயாயிட்டு சினிமை எடுக்கும் போல்தனே சென்சர் ஏ எல்லா படமே அது விசுவாசிக்கிறது சென்சார் சினிமையில் வேணும் ஏ கர்ணன் வந்து ஒரு நான் ஷூட் பண்ணத விட ஒரு 75 தான் வெளிய வந்துச்சு 70 70 30% கர்ணன்ல வந்து தி ஐடியாலஜி மை ஐடியாலஜி மை மை கரெக்டர்ஸ் சில ஷார்ட்ஸ் எல்லாம் போய் தான் வந்துச்சு மாமன்னன் அதே மாதிரி தான் வாழைவ நடக்கல வாழை மட்டும்தான் ஈஸியாக എല്ലാ പടങ്ങളിലും ഫോളോ ചെയ്താലും പരിൻ പെരുമാനം ഫോളോ ചെയ്തിട്ട് ഒരേപോലത്തെ ഫീൽ ചെയ്യുന്നു

ഒരു സിനിമ ലൈക്ക് ഹൗ ട്രൂലി ലൈഫിൽ പോർട്രേ ചെയ്യുന്നുണ്ടെങ്കിൽ അതൊരു ഗ്രേറ്റ് സിനിമയായിട്ട് കൺസിഡർ ചെയ്യുന്ന ഒരാളാണ് ഈ ഒരു സിനിമ ലൈക്ക് തമിഴ്നാട്ടിൽ കുറേ സോഷ്യോളജിക്കലായിട്ടുള്ള ഫാക്ടേഴ്സ് കുറേ അധികം കാര്യങ്ങൾ ക്ലിയർലി പോർട്രേറ്റ് ചെയ്ത് കാണിച്ചിട്ടുണ്ട് സോ ഐ തിങ്ക് ഇറ്റ്സ് എ ഗ്രേറ്റ് മൂവി അത് കണ്ട് ഇറങ്ങി വരുന്നവർക്ക് ചെറിയൊരു സങ്കടത്തോടു കൂടി അല്ലാതെ ഇറങ്ങി വരാൻ പറ്റില്ല എന്നാണ് എനിക്ക് ഞാൻ വിശ്വസിക്കുന്നത് ഇതൊരു നല്ലൊരു ഗ്രേറ്റ് ഫിലിം എവറി വൺ ഷുഡ് വാച്ച് ഇതിൽ കുറേ കാര്യങ്ങളും കുറേ പ്രോബ്ലെംസ് സൊസൈറ്റിയിലെ കുറേ പ്രോബ്ലെംസ് തന്നെ നമുക്ക് ലൈഫ് ആസിറ്റ് ഈസ് നമുക്ക് കാണിച്ചത് സോ ഇത് കണ്ടിട്ട് ആൾക്കാർ ഇൻസ്പയർ ആവട്ടെ അത് സൊസൈറ്റിയിൽ ചേഞ്ചസിന് വേണ്ടിയിട്ട് ഇൻസ്പയർ ആവട്ടെ എന്നുള്ളതാണ് ഏതാണ് പുതിയ പടം പുതിയ പടം ലേച്ചെന്ന് പറഞ്ഞിട്ടൊരു ഫിലിമാണ് നെക്സ്റ്റ് തുടങ്ങുകയാണ് സെപ്റ്റം മൂവിയാണ് ഷൂട്ട് തുടങ്ങുകയാണ് ഇതിൽ മൂന്നാല് പടം ലേനപ്പുണ്ട് ചലസാറിന്റെ ശാന്തീരാത്രി ഷൂട്ടി കഴിഞ്ഞിട്ട് അങ്ക് പോയി ഷോപ്പ് ബസ്